ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசிக்கு குரு ஆறில் இருப்பது நல்லதே நடக்கும். பொதுவாக ஆறாம் இடம்ன்றது வந்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள், பிரச்சனை, ஒரு விதத்தில் அது எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்தை குறித்தாலும் உங்களுடைய வேலைன்ற விஷயம் அந்த இடம் தாங்க. பொதுவாக குரு பகவான் உங்கள் ராசிநாதன் மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு சுகாதிபதியாகவும் வராரு. புரியுதுங்களா? நான்காம் இடத்ததிபதியாகவும் வராரு. அப்போ அவர் போயிட்டு ஆறாம் இடமான ரிஷபராசி சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னா, அவருடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசி, ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில், வியாபாரம், இந்த விஷயம் வந்து வலுக்கும். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு பிரச்சனைன்றது இருக்காது. பிரச்சனையே இருந்தால் கூடங்க, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை உங்களால் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். அதை ஹேண்டில் ஈஸியாக பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. உங்கள் திறமையை நீங்கள் அங்கே வெளிப்படுத்துவீங்க. என்னால் இது முடியும் அப்படின்ற ஒரு பலத்தை அங்கே காட்டுறது ரொம்ப சிறப்பு தான். ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்களே வியந்து போவாங்க. சார், இந்த பிரச்சனைலாம் எப்படி நீங்கள் இவ்வளோ ஈஸியாக ஃபேஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி நீங்கள் காது போட கேட்டிருக்கலாம். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்றதுனால என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம். ஒரு விதத்தில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு, சரிங்களா, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய உற்சகத்தை பார்க்கறதுனால சுப விரயங்கள், கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, நல்ல விஷயங்கள், வீட்டில் ஒரு சுப காரியங்கள், நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகரத்தை பார்க்கறதுனால தனம், பேச்சு, வாக்கு சாதுரியம், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வருமானம் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் உங்களுடைய சிறப்பு தன்மையை அங்கே வெளிப்படுத்த முடியும். பேச்சு பலம் ஏற்படும். ஏன்னா குரு இருக்கிறதுனால நல்ல பேச்சு அது சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் தனுசு ராசிக்கு ஆறில் குரு இருக்கிறது, வேலை வேலை சார்ந்த விஷயங்கள். ஆறாம் இடம்ன்றது வந்து கடனையும் குறிக்கக்கூடியதுங்க. சுப கடன், வீட்டில் ஏதாவது விசேஷம் இல்லை வந்து தொழிலோ இல்லை வேறு ஏதாவது பொருள் வாங்குறீங்க, அதுக்கு வந்து சுப கடன், நல்ல விஷயத்துக்காக கடன் பெறுவது, நல்ல கடன் கிடைப்பது அல்லது கடன் அடைப்பது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். அதாவது மூன்றில் ஒரு பங்காவது இந்த காலகட்டம் நீங்கள் கடனை அடைச்சி மீண்டு வர முடியும். புரியுதுங்களா? எதிரிகள் அப்படின்றது பெரிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுக்காது. நிச்சயமாக அதான் உண்மை. தொழிலில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து இருக்குது இருக்குது அவ்வளோதான். இதோ சிங்கம் வரப்போகுது, சிங்கம் களை இறங்க போகுது, அப்படியே தான் இருக்கும் மொழி, அது வராது.
இருக்குது, அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு மிகைப்படுத்தும். இந்த பிரச்சனை இருக்க மாதிரி ஒரு கண்ணுக்கு மாயையை காமிச்சாலும் அதனால் பெரிய பிரச்சனை உங்களுக்கு வராது. புரியுதுங்களா? அதனால் தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் நல்ல குணத்திற்கு நிச்சயம் நல்லதே நடக்குங்க. உங்கள் ராசிக்கு சுகாதிபதி ஆறில் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறதுக்கான அந்த அமைப்பு, வீட்டை சீரமைப்பது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, இல்லை தொழிலை விரிவாக்கம் செய்வதுன்னு இந்த மாதிரி கடன் வாங்குறதுக்கான அந்த அமைப்பு இருக்குது. அதான் சுப கடன். ஒரு பேங்க்கில் லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலமாக அதிகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு தன்மை. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தான். ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. என்ன மனசில் ஒரு சின்ன சஞ்சலம் இருந்துட்டு தான் இருக்கும், குழப்பங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். தூக்கமின்மை கட்டாயமாக தனுஷ ராசிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பொதுவாகவே கேது பத்தில் இருக்கிறதுனால அவருடைய மூன்றாம் தொடர்பு அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கும். அதனால் தூக்கமின்மைன்றது சிறிதளவு இருக்கும். நேரத்துக்கு தூங்க முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது. அதாவது தூங்கலாம், நீங்கள் தூங்குற நேரம் அதிகமாக கூட இருக்கும், அந்த அந்த நேரத்துக்கு பண்ண முடியாது, நேரம் தவறி செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மற்றபடி தனுஷ ராசி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை, எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார் இல்லைங்களா? மூணில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் சிறிதளவு தடை தாமதங்களுக்கு பின் தான் வெற்றி பெறும். எடுத்த உடனே ஒரு வேலையை முடிச்சுட்டு நான் முடிச்சிட்டேன் பார் அப்படின்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் தடைகள் இருக்கும். மற்றபடி நீங்கள் கவலைப்பட வேணாம். தெய்வ அருள் எப்போவும் உங்களுக்கு துணை இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு விதத்தில் ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அதாவது தான் வீடு கட்டுறது, இல்லை வீடு வாங்குறது, வீட்டை சீரமைக்கிறதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயங்கள் செய்வீங்க. மற்றபடி ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சிறப்பாக இருக்கும். உங்கள் நல்ல மனசு நல்ல குணத்திற்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. தெய்வ அருள் எப்போவும் உங்களுக்கு துணை இருக்குங்க. நல்லது செய்கிறவங்களுக்கு எப்போவும் தெய்வம் துணை இருக்கும். நீங்கள் கவலையே பட வேணாம். உங்களுக்கு மழை மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் கூட சூரியனை கண்ட பனி போல் அது அகலும். எதை பற்றி நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, எல்லாம் நல்லதுக்கே தான். உங்களுக்கு நடப்பது நன்மையும் நன்மையே. எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க வேணாம், நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்.